விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அனுசம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். உங்கள் ராசியோட அதிபதி செவ்வாய், நெருப்பு கிரகம். அவருக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய சனிங்கிற கிரகம் எந்த இடத்துல இருந்தாலுமே அவர் கண்டிப்பாக கெடுபலான கொஞ்சமாச்சும் கொடுப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தின் அதிபதி 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருந்து பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி 5ஆம் இடத்துல குருவோட வீட்டில் சுபர வீட்டில் இருந்தாலும் கூட அவரை பொறுத்த வரைக்கும் வக்கரகதி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தடை செய்வார். ரொம்ப பாவப்பட்ட ராசியான விருச்சிக ராசி தான். காலபுருஷ ராசிக்கு 8வது ராசி அவர் இருக்கிறதுனால போராட்டத்தை சந்திச்சு பல வேதனைகள் சந்திச்சு அதற்கு பிறகு சாதிக்கக்கூடிய ராசி உங்கள் ராசி இருக்கிறதுனால உங்களை பொறுத்தவரை ஜெயிச்சவங்க அத்தனை பேர்த்தையும் கேட்டு பாருங்க. ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்து அடி விழுந்ததற்கு பிறகு சில அனுபவங்களை கற்றுக்கிட்டு உச்சத்தை தொட்டிருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய மனம் படைத்தவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதோ கெட்டதோ உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதன் வழியில் போவீங்களே தவிர சமுதாயத்தில் 4 பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கவனிக்க மாட்டீங்க. ஏன்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் புரியாத புதினான ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால யாருக்காகவும் எந்த விஷயத்திற்காகவும் பயப்பட மாட்டீங்க, சங்கடப்பட மாட்டீங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்க நீங்கள் செய்யாத விஷயத்தை குற்றமாக சுமத்தும் பொழுது நேர்கொண்ட பார்வையோடு போராடக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனம் படைத்த நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. சனி உங்கள் ராசிக்கு பாவியாக இருந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடங்கிறது குழந்தைகளுடைய ஸ்தானம், புத்திர பாக்கிய ஸ்தானம், மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம். அந்த இடத்துல சனி இயல்பாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக கெடுத்திருப்பார். ஆனால் வக்கரச்சன் நடக்கக்கூடிய இந்த 135 நாட்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிரும். இருந்தாலும் 4.5 மாத காலத்திற்கு பிறகுதான் நிச்சயம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு பொறுமையாக தான் திருமணம் பண்ணணும். அதே போல் பூர்வீக சொத்துக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைக்காக நிறைய அலைஞ்சிருக்கிறீங்கன்னா சுமூகமாக முடிச்சக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறனால கோர்ட்டு கேஸ் விவாகரத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண் தன்மையோடு வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனம் படைத்த நபர்களாக இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் அடுத்தவங்களை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலத்தில் இருந்ததுனால துவண்டு போயிருப்பீங்க, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்தை துணிஞ்சு செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கும்னு நினச்சிட்டிங்கன்னா, யாரையும் திரும்பி பார்க்க முன்னோக்கி போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 4.5 மாத காலம் வெற்றி நடை போட போகிறீங்க. செய்யக்கூடிய தொழிலே சரி வேலையிலே சரி பட்டம் பதவி புகழும் பதவியும் உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலின ஈர்ப்புங்கிற பேரில் வாழ்க்கையில் அடுத்தவங்கள்ட்ட மட்டும் உங்கள் வாழ்க்கையை தொலைக்காமல் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் 100% வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போதுங்க.